மறைநூலை நீங்கள் வாசித்ததில்லையா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். நான் உங்களை பார்த்து அதே கேள்வியை கேட்கிறேன். விவிலியம் நீங்கள் வாசித்ததில்லையா? வாசிச்சிருக்கீங்களா? கேள்வி கேட்டால் தெரியுமா? சொல்லிடுவீங்களா? பாண்டிச்சேரியில் இருதய ஆண்டவர் பசிலிக்காவில் இருக்கும்போது அங்கிருந்த ஒரு உதவி பங்குத்தந்தை மக்களை பார்த்து விவிலியத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்கிறார். யாருமே பதில் சொல்லலை. இது கூட தெரியலையா? இது கூட உங்களுக்கு தெரியலையா? இத்தனை ஆண்டுகளாக கிறிஸ்துவத்தை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள், பாரம்பரியம், கிறிஸ்தவ வாழ்வு, விவிலியம் என்றெல்லாம் பெருமையாக பேசிக்கொண்டிருக்கிறீர்கள், இது உங்களுக்கு தெரியவில்லையா அப்படின்னு கேள்வி கேட்டார். பூசை முடிஞ்ச உடனே ஒரு ஐயா வந்து கணக்கு பாடத்திலிருந்து அந்த உதவி பங்குச்சாமியாட்ட கேள்வி கேட்டார். அவருக்கு பதில் தெரியல. சாமி, இது கூட உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு அவர் கேட்டார். தெரியல. அப்போ விவிலியம் எங்களுக்கு தெரியாது, அது யாருக்காக எழுதப்பட்டது, எப்போது எழுதப்பட்டது, யார் எழுதியது, வரலாறு என்ன, அவருடைய பின்புலம் என்ன, இவையெல்லாம் அறிந்தவர்கள் நீங்கள், படித்தவர்கள், எல்லாம் தெரிந்தவர்கள். தெரிந்தவர்கள் நீங்கள் எங்களுக்கு விளக்க வேண்டும், அதை பற்றி சொல்லித்தர வேண்டும், அதன் அடிப்படையில் நாங்கள் வாழ முற்பட வேண்டும். இதுதான் உண்மை. அப்போ உங்களுக்கு எப்படி கணக்கு தெரியாதோ அதே போல் எனக்கு விவிலியம் தெரியாது அப்படின்னு சொன்னார். இங்கு பரிசேயர்களுக்கு விவிலியம் தெரியும், கடவுளுடைய சட்டத்திட்டங்கள் நன்றாகவே தெரியும். தெரிந்தும் கூட அவர்கள் கேள்வி எழுப்பிய போது இயேசு அவர்களை பார்த்து கேட்கிறார், மறைநூலை நீங்கள் வாசித்ததில்லையா என்று. பிரியமானவர்களே, அதிகம் படித்திருக்கிறோம், படித்தும் முட்டாளா இருக்கியே அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் அப்படித்தான். ஏன்னா ஓய்வு நாள் சட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த ஓய்வு நாள் சட்டத்தை பின்பற்ற வேண்டும். முதல் வாசகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எழுதியுள்ளதற்கு மேல் போகாதே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓய்வு நாள் சட்டம் என்ன? ஓய்வு நாளில் நீ ஓய்ந்திருக்க வேண்டும், கடவுளுக்கு நேரம் கொடுக்க வேண்டும், அவ்வளோதான். அங்கே ஓய்வு நாளை என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி செய்யணும், யார் யார் என்னென்னலாம் செய்கிறான் அதை நீ கவனிக்கணும் அப்படிலாம் ஒன்றும் சொல்லப்படலை. என்ன எழுதியுள்ளதோ அதை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்று பவுலடியார் கேட்கிறார். அதே போல ஓய்வு நாள் என்ன சொல்லுகிறதோ அதை மட்டும் செய்தால் போதும், கூட்டியோ குறைத்தோ செய்ய வேண்டாம். ஆகவே தான் இயேசு கேள்வி கேட்கிறார், மறைநூலை நீங்கள் வாசித்ததில்லையா என்று. பிரியமானவர்களே, நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். நம்மளும் இவ்வளவுலாம் படிச்சுப்புட்டோம், நமக்கு நிறைய காரியங்களை என்ன செய்யலை, இன்னும் பிடிபடலை. இந்த பரிசேயர்களை மாதிரியே நம்மளும் பல நேரங்களில் நடந்து கொள்கிறோம். நேற்று திருச்சியில் நான் பணியாற்றிய ஒரு பங்குத்தளத்திலிருந்து என்னை தொடர்பு கொண்டார். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, செவிலியர், நர்சிங் படித்த புள்ள, பல ஆண்டுகளாக நர்சிங் வேலை பார்த்த புள்ள, கல்யாணம் முடிஞ்சு 3 மாதம் தான் ஆகுது, நேற்று இறந்து போச்சு, தற்கொலை பண்ணிக்கிடுச்சு. என்னன்னு கேட்டால், இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப நேரம் ஒரு 2 நிமிடம் 3 நிமிடம் கணவருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கு. அப்புறம் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கடவுள் முன்னால் நின்று சீட்டு குலுக்கி போட்டாலாம், நான் உயிரோடு இருக்கணுமா செத்து போகணுமான்னு. சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கும்போது செத்து போகணுன்னு வந்துச்சான், செத்து போச்சு. இதெல்லாம் என்ன? இன்னும் நம்ம அப்படி தான் இருக்கிறோம். இவ்வளவு படித்தும் முட்டாளாக நம்ம இருக்கிறோம். எப்படி? பரிசேயர்கள் மாதிரி. ஓய்வு நாள் நமக்கென்று ஒரு வரையறை இருக்கிறது, கிறிஸ்தவ வாழ்க்கை முறை இருக்கிறது, கடவுள் நம்பிக்கை இருக்கிறது, விசுவாசம் இருக்கிறது. நம்ம அதில் நடந்தால் போதாதா? அதெல்லாம் விட்டுப்புட்டு நல்ல நாள் கெட்ட நாள் இன்னும் பார்க்குறோமா? பார்க்குறோம். மூட நம்பிக்கை இருக்கா? இருக்குது. நான் நேர்ந்துக்கிட்டேன், அதனால் கோழி அடிக்கணும், ஆட்டடிக்கணும், முடி வெட்டணும் இன்னும் இருக்கா? இருக்குது. நம்ம திருந்த போகிறதே இல்லை. எவ்வளோ சொன்னாலும் இந்த மலையை விட்டு போன பிறகு அது அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம்? போகிறது, பெந்தகோஸ்தைக்கு போகிறது, இதெல்லாம் எல்லாம் இருக்க தான் செய்யுது. நீங்கள் யோசித்து பாருங்கள், கடவுளை தேடி வந்திருக்கிறோம். நீங்கள் விவிலியத்தில் சாமுவேல் புத்தகத்தில் மிக அருமையான ஒரு பகுதி உண்டு. அன்னாள் அப்படிங்கிற ஒரு பெண்மணிக்கு குழந்தை இருக்காது. பாவம், அவளுடைய சக்காலத்திக்கு விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கு குழந்தை இருக்கும். அப்போ அவள் பார்க்கும்போது எள்ளி நகையாடுவாள், காரி உமிழ்வாள், உனக்கு குழந்தை இல்லையே மலடி என்று அழைப்பாள். அப்போ நான் கடவுளே, நான் உன்னை உண்மைதான் நம்பி இருக்கிறேன், தேடி வரேன் அப்படி அழுது புலம்புவாள். ஒவ்வொரு ஆண்டும் திருவிழாவுக்கு கோவிலுக்கு போகும்போதெல்லாம் ஆண்டவரை நாடி தேடும்போதெல்லாம் அழுது புலம்புவாள், பெருமூச்சு விட்டு அழுவாள். அப்போ அதை பார்த்து அங்கிருந்த அந்த ஆலய பணிபுரிய ஏலி என்பவர் சொல்வார், மன நிறைவோடு செல், உன் விண்ணப்பத்தை கடவுள் கேட்பார். நீங்கள் ஆலயம் தேடி வந்திருக்கீங்க, அன்னை மரியா ஆலயம் தேடி வந்திருக்கிறோம், மன நிறைவோடு செல்லணும். அப்போந்தான் கடவுள் என்ன செய்வார்? நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டருள்வார். இல்லை, இந்த மலையை விட்டு இறங்கின பிறகு மறுபடியும் நான் அந்த மூட நம்பிக்கையை பார்ப்பேன், நல்ல நாள் கெட்ட நாள். இப்போ இவ்வளவு படித்த பிறகும் நீங்கள் பாருங்கள், அந்த காலத்தை விட இந்த காலகட்டத்தில் இவ்வளவு படிப்பு வளர்ந்த பிறகும் குற்றங்களும் இந்த மூட நம்பிக்கைகளும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம தான் படிச்சும் முட்டாளாக இருக்கிறோம், பரிசேயர்களை மாதிரி. ஆக நாம் எவை என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை செய்வோம், அதற்கு மேல் நாம் செய்ய வேண்டாம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வுக்கென்று ஒரு வரையறை இருக்கிறது. ஆண்டவரை நம்புவோம். நம்பும்போது ஆண்டவர் எல்லா வல்ல செயல்களையும் நமக்கு செய்வார். ஆண்டவரே வரவிருக்கிறவர், அவரே மீட்பர் என்று நம்பும்போது நாம் என்றுமே சாக மாட்டோம். அவருடைய உடலையும் சதையும் உண்ணும்போது நாம் அழியா வாழ்வை பெற்றுக்கொள்வோம். இந்த நம்பிக்கையோடு கடவுளை தேடுவோம். கடவுள் நமக்கு எல்லா அருளையும் தருவார்.